எந்த நோயாக இருந்தாலும் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். உழவாண்மை என்பது உயரிய ஒரு செயல். உழவு என்பது உயரிய செயல். உங்களால் உழவர்களாக நீங்கள் இல்லாவிடில் பரவாயில்ல, இந்த உழவர்களாக நீங்கள் இல்லாமலே இருக்கலாம். ஆனால் நல் உழவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பணம் என்பது நமக்கு முக்கியம்தான், ஆனால் பணமே வாழ்வல்ல. We need and required money, not badly need of money. பணத்தை முன்வைத்து பயணம் செய்கின்ற பொழுது நாம் உடலை சிதைத்து விடுகிறோம், கவலையில் மூழ்கி விடுகிறோம். பணம் அவசியம், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அந்த பொருளுடைய ஸ்கேல் என்ன, அது ரொம்ப முக்கியம். உழவாண்மையில் ரெண்டு உழவாண்மை இருக்கிறது. இன்றைக்கு இயற்கை வேளாண்மை என்பதும் மிகவும் சவால் நிறைந்ததாக இருப்பதற்கு காரணம் நிறைய சவால்களை. ஏன்னா ஒரு 30 வருடங்களாக இயற்கை விவசாயத்தை செய்து வருபவன், அதன் விரிவாக்கமாக இயற்கை மருத்துவ பரிந்துரையும் மருத்துவமனையும் இருக்கு, சந்தையாளராகவும் இருக்கின்றதுனால என்னால் திடமாக தெளிவாக உங்களிடம் உரிமையுடன் பேச முடியும். வேளாண்மை என்பது இரண்டு நிலையில் இருக்கிறது. ஒன்று வாழ்வியலான இயற்கை விவசாயம், that is agriculture. இன்னொன்னு வணிகமான, வணிகத்தை சார்ந்த, வணிகத்திற்காக செய்கின்ற வேளாண்மை, இயற்கை வேளாண்மையே. இன்னைக்கு இயற்கை வேளாண்மை நிறைய சங்கடம் இருக்குன்னு நிறைய நண்பர்கள் சொல்றப்ப இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன். வணிகத்திற்காக வேளாண்மையை இயற்கை விவசாயத்தில் செய்கின்ற பொழுது that is not exact agriculture, that is purely agri business.